நாள்பட்ட இருமல் நோயால் கஷ்டப்படுறீங்களா? இருமல்னால் உங்களோட தூக்கம் கெடுதா? சில சமயம் இருமும்போது நெஞ்சிலேருந்து கோலா வரும். அப்படி இருமும்போது நம்ம வாமிட் வர மாதிரி ஒரு சென்சேஷன் நமக்கு கொண்டு வரும். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய நோயினாலையில் வந்து இருமல் வந்து வருது. ஸோ இது மட்டும் இல்லாமல் arteriosclerosis சொல்லுவாங்க, இரத்த குழாய் அடைப்பு. ஸோ இதுக்கு ஒரு லேகியத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு தேவைப்படுற ஒரு மூலப்பொருள் பார்த்திங்கன்னா சைனோடான் டாக்டலான்னு சொல்லுவோம், அருகம்புல். இந்த அருகம்புல் வந்து நார்மலாக வந்து நிலத்துல வந்து நிறைய கிடைக்கும். உங்களுக்கு ரோடு சைடு கூட நிறைய நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த இப்படி கிடைக்கிற இந்த அருகம்புல்லை வச்சு ஒரு நல்ல லேகியம் செஞ்சு நம்மளோட கபத்துக்கு, அதாவது சளிக்கு வந்து சளிக்கு ஹார்ட் அட்டாக்கு இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ரெமெடி நாம் பார்க்க போகிறோம். ஸோ இப்படி கலெக்ட் பண்ண வந்து அருகம்புல்லை வந்து ஒரு அம்மிக்கல்லில் போட்டு நல்லா இடிக்கணும். அதை ஓரளவுக்கு ஒரு இந்த மாதிரி இம்மி அம்மிக்கல்லில் போட்டு நல்லா ஒன்றா பாதியாக இடித்து நல்லா இந்த மாதிரி ஒரு ஒன்றா பதியாக வந்து இடிக்கப்பட்ட அந்த சக்கையை வந்து நம்ம லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்தோம்னா நமக்கு சாறு கிடைக்கும். இதான் பாருங்கள் சாறு. இது வந்து அதை புழிஞ்சு எடுத்த அந்த வேஸ்டேஜு மிக்சியில் போட்டு நல்லா அரைக்கும்போது, அரைச்சி புளியும் போது நமக்கு அந்த சாறு வந்து முழுமையாக கிடைக்கும். இப்படி எடுத்த அருகம்புல் சாறு வந்து ஒரு ஒன்றரை லிட்டர் சாறு நமக்கு தேவைப்படும். இந்த லேகியத்துக்கு மூலப்பொருளே வந்து இந்த அருகம்புல் சாறு தான். ஸோ இது கூட என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, பால் நம்ம நார்மலாக வந்து ஒரு நாட்டு மாட்டு பசும்பால் ஒரு ஒன்றரை லிட்டர் பாலை வந்து தேவைப்படும். அதுக்கப்புறம் நெய், இது வந்து கடைச்சரக்கு நெய் ஒரு கால் லிட்டர் அந்த அளவுக்கு வந்து ஒரிஜினல் நெய்யாக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க.
के बैठी डाल दिए हैं। Bodin svilni git tarete sropunt.
அப்புறம் தேன் ஒரு கால் Litre. அடுத்து நம்ம டிஸ்பிளேல போட்டிருக்கோம் இந்த சாறு சுக்கு, மிளகு, திப்பிலி, கிராம்பு, தாளிசபத்திரி, அத்திப்பழம், பரங்கிப்பட்டை, தான்றிக்காய். ஸோ இது எல்லாமே நம்ம நாட்டு மாட்டு மருந்து கடையில் வந்து ஒவ்வொன்றும் தலா இருபது கிராம் வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கோம். இப்படி ஒவ்வொன்றும் கலெக்ட் பண்ண இருபது கிராம் வந்து இது வந்து ரெண்டாவது சரக்காக வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மூணாவது சரக்குன்னு நாம் பார்த்தோம்னா ஏலரிசி பத்து கிராம், சாதிக்காய் பத்து கிராம், ஜாதிபத்திரி பத்து கிராம், சீரகம் பத்து கிராம், கொத்தமல்லி பத்து கிராம். இது ரெண்டாம் நிலை சரக்கு. மூன்றாம் நிலை சரக்குன்னு நம்ம பார்த்தோம்னா இது திராட்சை பழம் ஐம்பது கிராம், அமுக்கரா கிழங்கு ஐம்பது கிராம், நிலப்பனை கிழங்கு ஐம்பது கிராம், தண்ணீர் விட்டான் கிழங்கு ஐம்பது கிராம், கோரக்கிழங்கு ஐம்பது கிராம். அடுத்து பார்த்தோம்னா பனவெல்லம் ஒரு கிலோ. அடுத்து நம்ம சொன்ன மாதிரி அடுத்து முன்ன சொன்ன மாதிரி தேன் ஒரு கால் லிட்டர் நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் நெய் ஒரு கால் லிட்டர் எடுத்திருக்கோம். அப்புறம் நல்லா தண்ணி சேர்க்காம இடித்து புழிஞ்ச அந்த அருகம்புல் சாறு ஒன்றரை லிட்ரு.
அதுக்கப்புறம் நம்ம பார்த்த அந்த கடைச்சரக்கு எல்லாத்தையுமே நம்ம வந்து இளம் வறுப்பாக வறுத்து அதை நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம பொடியாக்கி வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லா பொடியாக்கிட்டு நல்லா ஃபைன் பவுடராக வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். அந்த விழுது வந்து அத்திப்பழம், திராட்சை பழம், விளாம்பழம், பேரிச்சம்பழம் இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு விழுதாக அரைச்சி வச்சுருக்கோம். அப்புறம் முன்னே பார்த்த அந்த பனங்கற்கண்டு பனை வெல்லத்தை வந்து நம்ம நல்லா பொடிச்சு அருகம்புல் சாறு கூட நல்லா வந்து கலக்கணும். இது எதுக்கு நம்ம செய்கிறோன்னா, பனை வெல்லத்தில் நிறைய வந்து அந்த மண் தூசு மாசுலாம் நிறைய இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் போக்குறதுக்காக வந்து நம்ம இடித்து அந்த அருகம்புல் சாரோடு கலந்து அந்த அருகம்புல் சாறும் இந்த பனை வெல்லமும் கலந்த கலவையை வந்து நம்ம வடிகட்டி எடுக்கும்போது அந்த சின்ன சின்ன மண், கல், தூசி அது எல்லாத்தையும் நம்ம வந்து தவிர்க்க முடியும். ஸோ இதுக்காக தான் நம்ம இதை வந்து வடிகட்டி எடுக்க போகிறோம். ஸோ இப்படி நம்ம வடிகட்டி அந்த சாறையும் பனங்கற்கண்டையும் வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அந்த அடியில் பார்த்தா மணிலங்கள்லாம் அடியில் இருக்குது. அடுத்து வந்து நம்ம அடுப்பேற்றி ஒரு ஒன்றரை லிட்டரு பாலை வந்து நம்ம ஊற்றி அதை நம்ம அடுப்பேற்றி நம்ம வந்து எரிக்க போகிறோம். இப்போ பால் ஒரு கொதி வந்துடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிருந்த அருகம்புல் சாறை வந்து நம்ம கலக்க போகிறோம். கலக்கி விட்டு நம்ம அந்த ப்ராசஸ் முடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வந்து நல்லா எரிக்கணும். எரித்து அந்த சாறும் அந்த பாலும் வந்து நல்லா சுண்டுற அளவுக்கு நம்ம எரிக்கணும்.
பாட்டில் கரெக்டாக இருக்குது, பெருசாக இருக்குது, பரவாயில்ல.
ம் இது பாகு மாதிரி வரணும்.
அது ஏ இதா?
பாகு காசுவாங்கள்ல, அந்த மாதிரி வரணும்.
ம் ம்
ஏன்னா பணம் பனங்கள் போடணும் இதில்
ம்
பணம் வரலாம்.
கிளாஸ் கிளாஸ் மாதிரி. சரி தங்கம், நீ வீட்டுக்கு போ, நான் போய் கரெக்டாக இருந்தேன்.
இந்த மாதிரி ஒரு நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி சாறும் அந்த பாலும் எல்லாம் கலந்தப்போ ஒன்றோட ஒன்று நல்லா உறவாடிடும். ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல ஒரு பதத்துக்கு அப்புறம் நம்ம வந்து அந்த பொடி எல்லாத்தையும் கலக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த ப்ராசஸ் வர்றதுக்கு ஒரு ஒன் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும்.
ஸோ இங்கே நல்லா கொதி வருது பாருங்கள்.
என்ன பண்ணு வராது.
இதுதான் வந்து நம்ம பொடி சேர்க்க வேண்டிய பதம்.
சரி, கொஞ்சம் தண்ணி மேலே அதை கலங்கணும். அப்படிலாம் இல்லை.
அதெல்லாம் கிடையாது. அதுல போட்டுக்கிறாங்க தெரிய.
இந்த பதத்தில் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற பொடி எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தூவிட்டு
ரவுண்ட் தண்ணி கொண்டா ரவுண்ட் வரணும்.
இந்த பொடி போடுறதே ஒன்று நல்லா இது வந்த அப்புறம் தான் போடணும்.
அந்த சர்க்கரையும் போட்டு நல்லா கிண்டிட்டு வந்தோம்னா நமக்கு லேகியம் வந்து தயார்.
நெய்யை பொடியே ஏற்கனவே
ஸோ இது கூட நம்ம பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக நெய்யை விட்டு, அந்த இரநூத்தம்பது நெய் சொன்னோம்ல, அந்த நெய் எல்லாத்தையும் விட்டு நம்ம நல்லா ஒரு வாட்டி கிண்டி வந்தோம்னா நமக்கு அந்த லேகிய பதம் வந்துடும்.
இன்னும் பதம் வரல. தொட்டு இப்படி இழுத்தோம்னா அப்படியே பதம் வரணும். அப்படியே கம்பி வரும். ஒரு கம்பி, ரெண்டு கம்பி, அதெல்லாம் எவ்வளோ பதம் இருக்கு தெரியுமா உனக்கு?
ஸோ லேகியம் ஆறின உடனே அதை வந்து கீழே கலந்து எடுத்து வச்சுக்கலாம்.
பிபிக்கு பையன் கடை என்ன? ம் சுக்கு மிளகெல்லாம் போட்டு தெரியல. ஒரு பதினஞ்சு மேலே வரும்.
நல்லா வந்திருக்கு.
ஆ? நாம சாதாரண நினைக்கிறேங்க, மாத்திரை கடை பத்து ரூபாய் இருபது ரூபா, பத்து மாதம் நூறு ரூபாய் முடிஞ்சு போச்சு. இதுக்கு எவ்வளோ செலவு பார்த்தியா?
ஆமாம்.
இப்போ ஒரு டோட்டலாக மூணு அளவு எத்தனை கிலோ போடுச்சு? வெள்ளமே எத்தனை கிலோ? ஒரு கிலோ அரை கிலோ.
இந்த லேகியத்தோட பயன்கள்னு பார்த்தோம்னா, இது வந்து எந்த அளவு எடுத்துக்கலாம்னா அஞ்சுலேருந்து ஒரு பத்து கிராம் அளவு பாலில் கலந்து ரெண்டு வேளை நம்ம சாப்பிடும்போது ஹார்ட் அட்டாக் வராம வந்து நம்ம தடுக்கலாம்.
ஒன்று.
இம்யூனிட்டி வந்து அதிகரிக்கும். இது இல்லாமல் வந்து இருமல், சளி, கபம் சம்மந்தமான அனைத்து நோய்களும் தீரும். அப்புறம் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி arteriosclerosis, அதை சார்ந்த நோய்கள், அப்புறம் வந்து நோய் எதிர்ப்பு திறனை வந்து அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம வயிற்றுல வந்து நல்ல ஒரு செரிமான சக்தியை வந்து நம்ம அதிகரிக்கும். அப்புறம் வந்து ஒரு மலமிளக்கியாகவும் அது நல்லா செயல்படும். ஸோ இது மட்டுமான்னு கேட்டால் இது இல்லாமல் நிறைய நோய்களுக்கு வந்து நம்ம அதை யூஸ் பண்ணலாம்.